இதே அண்ணாமலை சொல்றாரு.
உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க.
ஜல்லிக்கட்டை வந்து என் இளைய தலைமுறை, என் தம்பி தங்கைகள் எல்லாரும் மெரினா கடற்கரையில இரவு பகல் பாராம, சோறு திங்காம, கழிவறை கூட போகாம அவ்வளவு கஷ்டப்பட்டு ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்தவங்க. ஆனா அந்த பேரை மாத்தி மோடி கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு இருக்காரு. செருப்பாலே அடிப்பேன், செருப்பாலே அடிப்பேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க மனசுல? நம்ம பல்லடம் பகுதியில பிஜேபி வந்து மாநாடு போட்டாங்க, மோடி அவர்கள் வந்தாங்க. எம்மன் என் மக்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார் இல்லையா? அதுல கடைசியா முடிக்க வேண்டியது சென்னையில. ஆனா ஏன் எங்க திருப்பூர்ல வந்தாருன்னு தெரியுங்களா? மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இங்கதான் இந்திக்காரங்க அதிகமா இருக்காங்க, வட மாநிலங்கள் அதிகமா இருக்கிற பகுதி திருப்பூர் மாவட்டம் மட்டும்தான். இங்க அவங்களுக்கு வாக்குகளும் அதிகமா இங்க இருக்கு. மக்களை கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் சுலபமா இருக்கிறதுனாலதான் அண்ணாமலை இங்க பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு. இவங்கெல்லாம் நம்மளுக்கு தேவையா? யோசிச்சு பாருங்க. ஒரு மக்களை காப்பாத்த தெரியல, மண்ணை காப்பாத்த தெரியல. கன்னியாகுமரியில கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு, கேரளாவுக்கு கடத்தப்பட்டு இருக்கு. இதுல தட்டி கேக்குது அந்த திராவிட அரசு. மண் வளமும் மலை வளமும் காக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க சிந்திச்சு வாக்களிங்க. ஒவ்வொரு நிமிடமும் இந்த மண்ணுக்கான அரசியலை எப்படி நம்ம கொண்டு வரணும்னு போராடிட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி சின்னத்தை முடக்கப்பட்டிருக்கு. கேட்டா முதல்ல யார் கேட்கறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்களாமா. கட்சி ஆரம்பிச்சு 2010 ஆரம்பிச்சது. இன்ன வரைக்கும் எந்த கட்சியோட கூட்டணி இல்லாம தனிச்சு நின்று களமாடிட்டு இருக்கோம். பெண்களுக்கு சரிமாதி வாய்ப்புகளை கொடுத்து களமாடி கொண்டுட்டு இருக்கோம். எங்கேயோ ஒரு மூலையில லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கிற ஒரு கட்சிக்கு நீங்க வந்து விவசாய சின்னத்தை கொடுக்குறீங்க. இது எந்த விதத்துல சரி? தேர்தல் ஆணையம் யாருக்காக இங்க வேலை செய்யுது? இதையெல்லாம் மக்கள் சிந்திச்சு வாக்களிங்க. எங்க சின்ன யார் தெரியுங்களா? எங்க பிராண்ட் யார் தெரியுங்களா? எங்க அண்ணன் சீமான் தான். எங்க அண்ணன் சீமான் தான் எங்க பிராண்டு. எங்க தலைவர் எங்க அண்ணன் சீமான் தான் பிராண்டு. ஒவ்வொரு இடத்துலயும் சீமான் எந்த சின்னத்தை கொடுக்குறாங்க, தேர்தல் ஆணையம் எந்த சின்னத்தை கொடுக்குறாங்கன்னு காத்துட்டு நிக்கிறோம். அடுத்த நொடி உலகம் முழுக்க இருக்கிற எங்க உறவுகள் அத்தனை பேரும் மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துருவோம். கடகோடி இருக்கிற கிராமப்புறத்துல முதற்கொண்டு எங்க சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம். தேர்தல் ஆணையம் அச்சப்படுத்துதான் எங்களைய. அச்சம் பயத்தின் வெளிப்பாடு, கோழைத்தனத்தின் நண்பன், உறுதியின் எதிரி. என்றைக்கும் நாங்க உறுதியா நிக்கிறோம். எந்த காலத்திலும் சோர்வுற்று நிற்க மாட்டோம். தேர்தலை தொடர்ந்து தோல்வியுற்று தோல்வியுற்று நின்றாலும் மீண்டும் எழுந்து வருவோம். இதை நீங்க புரிஞ்சு வரும் நாடாளுமன்ற தேர்தலை எங்க தங்கச்சி கலாமணி அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தணும். எந்த சின்னம் கொடுத்தாலும் சரிங்க, ஊசி கொடுத்தாலும் சரி, செருப்பு கொடுத்தாலும் சரி, டம்ளர் கொடுத்தாலும் சரி, எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்க வெல்ல தயாரா இருக்கோம். அதுக்கு நாங்க வேலை செய்யவும் தயாரா இருக்கோம்.